ஒற்றளபெடை. ஒற்றளபெடையில் இதுலேயே உங்களுக்கு வி பேர்லேயே இருக்கு பாருங்க, ஒற்று அளபெடை. அப்போ ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும். ஒற்றெழுத்துனா என்ன? மெய் எழுத்துக்கள். அதாவது மெய்யெழுத்துக்கள் தன் அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது ஒற்றளபெடை. இப்போ மெய்யெழுத்துல எல்லா எழுத்தும் பதினெட்டு எழுத்தும் உங்களுக்கு அளபெடுத்துருமா அப்படின்னா கிடையாது. மெய்யெழுத்துல பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். அதுல என்னன்னா மெய்யெழுத்துல பத்து எழுத்து, அது கூட ஆயுத எழுத்து ஒன்று. இப்போ மெய்யெழுத்து நம்ம என்னென்னு பிரித்து மேலே பார்த்தோம், வல்லினம், மெல்லினம், இடையினம் வந்தோமா. இந்த ஒற்றளபெடையில் வல்லின எழுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வராது. வல்லினத்தில் ஒரு எழுத்து கூட வராது. மெல்லினத்தில் எல்லா எழுத்தும் உங்களுக்கு அளபெடுக்கும். இடையினத்தில் இந்த ராவும் லாவும் தவிர மீதி இருக்க மூணு எழுத்து அளபெடுக்கும். அப்போது இதில் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, இதில் நாலு. அப்போ பத்து எழுத்து மெய்யெழுத்துலேயும் ஆயுத எழுத்தும் ஒற்றுன்னு தானே சொல்லுவோம். அதுவும் அந்த ஆயுத எழுத்தையும் மொத்தமாக சேர்த்து பத்து ப்ளஸ் ஒன்று பதினேழு எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். அப்போது இதுக்கு மாத்திரை எப்படி கணக்கு எடுக்கலாம்? ஒரு ஒற்றுக்கு ஹாஃப் மாத்திரை, அப்புறம் பக்கத்தில் இன்னொரு ஒற்று நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ அந்த ஒற்று ஒரு ஒற்றுக்கு ஒரு அரை மாத்திரை, அடுத்து அதே ஒற்று திருப்பி வருது இல்லையா, அதுக்கு அரை மாத்திரை. அப்போ நம்மளுக்கு ஒரு மாத்திரை. எடுத்துக்காட்டு இங்கே பாருங்க, எங்கிறைவன். இப்போ இங்குங்கிற இந்த மெல்லினத்தில் இருக்க இங்குங்கிற எழுத்து அளபெடுத்திருக்கு. அப்போது எத்தனை தடவை வந்திருக்கு? இங்குங்கிறது ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ இதுக்கு அரை மாத்திரை, இதுக்கு அரை மாத்திரை, அப்போ ஒரு மாத்திரை. அக்கிலங்கிய அக்கு, அக்குங்கிற லெட்ரு அளபெடுத்திருக்கு. அடுத்தது வணங்கினான், இங்கே இங்குங்கிற லெட்ரு அளபெடுத்திருக்கு. இவ்வளோதான் நம்மளுக்கு அளபெடை. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிக்கோங்க. Thank you.